அழகான ஒரு தென்றல் போல வந்து பாருங்க எல்லாரையும் உட்கார வச்சு அதான் அழகா எழுது எழு வச்சு எழுந்திருக்க வச்சுட்டு பாவசிக்கு வந்து நிச்சயமா சிலையை வந்து போடும் சொல்லி எல்லாரையும் கவுத்துட்டு போயிருக்கீங்க வணக்கம் ரெண்டு பேர் நீங்க வந்திருக்கு எப்பவுமே நான் தமிழ் தமிழிசை அக்கா வந்து ஒரு புதுமை பெண் எதுக்கும் பயப்படாம எதுக்குமே எப்பவுமே நான் சொல்ல நிமிர்ந்த நன்னடை மேற்கொண்ட பார்வை இலக்கு யாருக்கும் அஞ்சா நெறிகளும் சொல்ற தமிழர்ச்சி பக்கா வீர தமிழ்ச்சி வந்து தமிழிசை அக்கா தான் அதே போல நீங்க பாத்தீங்கன்னா

பா எனக்கு சந்தோஷமா இருந்து